Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து அஹ், சிம்மத்திலேயே தான் இருக்காரு. ஸோ ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சந்திரனின் சஞ்சாரம் மற்ற கிரக சஞ்சாரங்களும் இன்று மேஷராசி அன்பர்களுக்கு சாதகமாகவே அமைகிறது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு அமோகமான வருமானத்தை பார்க்கலாம். இன்று பத்து கூடைய சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் புதிய முயற்சிகள் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய மனிதர்களின் அறிமுகங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு உண்டு. மனதிற்கு திருப்தியாகவே அமையும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றி அடையும். ஞாயிற்றுக்கிழமையான இன்று இந்த ரிஷபராசி அன்பர்கள் கோதுமை தானம் செய்வது நல்லது. பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்று தீரும். மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாகவே அமைகிறார். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் இன்று உங்களுக்கு சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். பிரிந்தவர்களும் ஒன்று சேரலாம். பழைய வண்டிகள் மாற்றுவது மற்றும் புதிய வண்டிகள் வாங்குவது, வண்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாகனங்கள், இதில் இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் மனதிற்கு நிறைவாகவே இருக்கும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் லக்ஷ்மி யோகத்தையும் கொடுக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலையும் மன நிம்மதியையும் கொடுக்கும். கடகராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். மாலை நேரத்தில் புதிய மனிதர்களின் சந்திப்பு குடும்பத்தில் நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். இந்த புதிய நபர்களின் சந்திப்பு வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு பழைய கால நினைவுகள் திரும்ப வருவது உங்களினுடைய நண்பர்களை சந்திப்பதன் மூலமாக. பழைய நண்ப நண்பர்களை இன்று எதிர்பாராத விதமாக சந்திப்பது மற்றும் அவர்களுடன் விருந்துண்ணுதல் மற்றும் உங்களினுடைய நண்பர்கள் வீட்டிற்கு செல்லுவது, ஆன்மீக ஆர்வங்கள் உண்டு, ஆலய தரிசனங்களுக்கு சென்று வருவது, இப்படி அனைத்துமே இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்று மனதிற்கு இனிமையாகவே இருக்கும். குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதனால் வியாபாரிகளுக்கு இன்று நல்ல ஒரு தன லாபத்தை பார்க்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் அலைச்சல்களும் அலைச்சல்கள் இருந்தாலும் மனதிற்கு நிறைவாகவும் மாலை நேரத்தில் அமையும்.
கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்கள் இன்று உங்களுக்கு முடிவாகலாம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதும் மன நிறைவான நாளாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு இன்று எதிர்பாராத செலவுகளும் காத்திருக்கிறது. மனதிற்கு அமைதியான நாளாக இருக்கும். இன்று பிரிந்தவர்கள் ஒன்று சேருவது மற்றும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருந்து மாறுவது, இது அனைத்துமே இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதாகவே அமையும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று வழக்கு விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியை தரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். குடும்பத்தில் எதிர்பாராத விதமாக பெரியவர்களின் வருகை மற்றும் நீண்ட நாளாக பெரியவர்களின் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இதில் சம்பந்தப்பட்ட மனக்குறைகள் தீரும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் விருந்தினர்களின் வருகையும் மனதிற்கு நிறைவை தரலாம். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் இன்று சுப காரியங்கள் ஏற்பாடாகும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளை உயர் அதிகாரிகளை இன்று சென்று சந்திப்பது உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரலாம். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்கள் போராட வேண்டியிருக்கும். குடும்பத்தில் சொத்து விஷயங்கள் மற்றும் நகை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் போராடி வெற்றி பெறலாம். இன்று வெளியூர் பிரயாணங்கள் இருந்தாலும் சரி மற்றும் நீங்கள் வீட்டிலேயே இருந்தாலும் உங்களினுடைய நகை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் மாறும். மீண்டும் இன்றைய நாளில் உங்களினுடைய பழைய நண்பர்களை சந்திப்பது, குடும்பத்தில் ஒரு நல்ல முடிவெடுப்பதற்கும் சுப காரியங்கள் முடிவெடுப்பதும் மனதிற்கு நிறைவை தரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பல நாள் கனவுகள் இன்று நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் ஆஹ் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பூமிக்காக கொடுத்து வந்த பைசா அல்லது ஆஹ் நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, இதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் இன்றைய நாளில் நல்ல ஒரு முடிவு வரும். மனதிற்கு அமைதியும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய நாளாகவே அமைகிறது. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தி கிடைக்கக்கூடிய நாளாகவே இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புத பகவான் காதல் வாழ்க்கையில் வெற்றியையும் ஒரு சிலருக்கு திருமண யோகத்தையும் கொடுப்பார். எட்டாம் இடத்தில் சூரியன் மற்றும் கேது இருப்பதனால் வெளியூர் பிரயாணங்களும் உங்களுக்கு உண்டு. குடும்பத்தை விட்டு சற்று தூரையே வெளியூர் பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் குடும்பத்தில் உங்களுக்கு அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும்.
கும்பராசி நேயர்கள், பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். திருமண விஷயத்தில் பிள்ளைகளுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் இன்று தீரும். திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் கும்பராசி நேயர்களுக்கு இன்று மனதிற்கு ஆறுதலை தரலாம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்று உங்களுக்கு மன அமைதி உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாகவே ஒரு சில நண்பர்களிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்களும் இன்று தீரும். மீனராசி அன்பர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று குதூகலமான நாளாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தினரிடையே புதிதாக தொழில் தொடங்குவது, கூட்டு தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியும் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். மனதிற்கு அமைதியான நாளாகவே அமைகிறது. இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு எடுத்துக்கொண்ட ஒரு சில முடிவுகள் குடும்பத்தில் உங்களுக்கு மன அமைதியை தருவதோடு மட்டுமல்லாமல் குழப்பத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். இன்று உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு ஆதரவாக அமைவார்கள். புதிதாக சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் இவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு குடும்ப பிரச்சனை தீரும்.